சென்னையில் பெட்ரோல் பங்கில் இருசக்கர வாகனத்திற்கு இளைஞர் ஒருவர் போட்ட பெட்ரோலில் தண்ணீர் கலந்ததாக புகார் எழுந்துள்ளது. கொருக்குப்பேட்டை ரங்கநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் கார்னேஷன் பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்கில் இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுள்ளார். சிறிது தூரம் சென்றதும் இருசக்கர வாகனம் பாதியிலேயே நின்றது. இதையடுத்து மெக்கானிக் ஒருவர் பெட்ரோல் டேங்க் யூடியூபை கழற்றி பார்த்தபோது அதில் பெட்ரோலுடன் தண்ணீர் கலந்து வந்ததாகவும் இதனால் வாகனம் பழுதானதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக பெட்ரோல் பங்க் ஊழியர்களுடன் சந்தோஷ் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் சம்பவம் குறித்து ஆர் கே நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்.
இதனால பார்த்து யாரும் போடக்கூடாதுன்றது ஒன்று அடிப்படையிலையும், தென் இதனால யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு ஒன்று வந்து சொல்கிறோம். இது சண்டை போடுறதுலையோ இல்லை நீங்கள் கம்ப்ளைண்ட் போடல ஒன்றும் இல்லைங்க சார்.
இப்போ நாங்கள் அதை சொல்லலப்பா.
இல்லை இவர் சொல்கிறாங்க, நீங்கள் நீங்கள் ஏன் சார் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்றீங்க?
பெட்ரோல் காசு எனக்கு வண்டி காசு வேணாம், நான் கம்ப்ளைண்டே கொடுத்துறேன்.
தப்பு பண்ணலன்னு ஒத்துக்கல, தப்பு பண்ணலன்னு அவங்க சொல்லலை, பண்றோம்னு சொன்னோம். மெக்கானிக் கூட்டிட்டு வந்தோம், இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னோம், பண்றோம்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க நீங்களே கேளுங்க. நாங்க பண்ண மாட்டோம்,
ஆனா இப்போ நீங்க அப்ரோச்
சார், உங்களுக்கு ஃபால்ட் ஆயிருந்தா நீங்க பங்கை ஓப்பன் பண்ணக்கூடாது, ரூல்ஸ் படி தெரியும்ல.
பண்ணி தரல, நிப்பாட்டிட்டோம். நாங்க மத்தியானமே நிப்பாட்டி மத்தியானமே நிப்பாட்டியாச்சு.
ஆ, இப்போ இல்லை, நீங்க ஆக்சுவலி நீங்க செக் பண்ணிட்டு நீங்க இது பண்ணியிருக்கணும் எல்லா.
செக் பண்ணோம், செக் பண்ணி நிப்பாட்டினோம் நாங்க.
இரநூத்தி எண்பது ரூபாய் பெட்ரோல் போட்டேன். பெட்ரோல் போட்டு இங்கேருந்து வண்டி எடுத்துன்னு போனேன். வண்டி எடுத்துன்னு போனோன்னே ஒரு பத்து வாட்டி அப்படியே வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, விட்டு விட்டு ஆஃப் ஆயிடுச்சு. நான் என்ன நினச்சேன், சோக்கு தான் எதனா ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து மெக்கானிக் வந்து அண்ணன் கிட்ட எடுத்துன்னு போய் விட்டேன். அண்ணன் கிட்ட விட்டோன்னே அவர் வந்து கார்பெட்லாம் செக் பண்ணார், வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அதுக்கப்புறம் பெட்ரோல் டியூப்ல வந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணலான்ட்டு பெட்ரோல் ரிலீஸ் பண்ணார். ரிலீஸ் பண்ணும்போது பெட்ரோல் அப்படியே தண்ணியாக இருந்தது. தண்ணியாக இருந்து நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு கேனில் ஏற்றுன்னு பெட்ரோல் பங்கில் வந்து கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பெட்ரோல் இப்படி இருந்தால் அது வந்து நாங்கள் என்ன பண்ணுறது, தண்ணி வந்து கலைஞ்சிச்சு, உங்களுக்கு வேணால் நான் பெட்ரோல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தரேன்றாங்க. பெட்ரோல் பங்கோட மேனேஜர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களால் முடிஞ்சது நீங்கள் பாருங்கள், என்னால் முடிஞ்ச நான் பார்க்குறேன்றாரு. நான் வந்து ஒரு பொதுமக்களாக தான் பேசினேன். பெட்ரோலில் இந்த மாதிரி தண்ணி இருக்குது இதுதான் பேசினேன். அவர் என்னன்னா, உன்னால் முடிஞ்சதை பாரு, என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, ஹெச் சிக்ஸ் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் நான்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.